நாம் கொடுத்த வரி பணத்தை மத்திய அரசிடம் கேட்டால் மத்திய அரசு இடி அனுப்பி மிரட்ட பார்க்கிறார்கள் என பொதுத்துறை அமைச்சர் வேலு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே பொதுக்கூட்டத்தில் பேச்சு. காஞ்சிபுரம் அடுத்த உத்திரமேரூர் அருகே மானாமதி கூட்ரோடு மைதானத்தில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan உள்ளிட்ட காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு பேசுகையில், நாம் கொடுத்த வரி பணத்தை மத்திய அரசிடம் கேட்டால் மத்திய அரசு இடி அனுப்பி மிரட்ட பார்க்கிறார்கள். இருமொழி கொள்கையால் ஆங்கிலம் படித்தவர்கள் வெளிநாட்டில் டாலர் கணக்கில் சம்பாதித்து வருகின்றனர். ஆனால் இந்தி படித்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வண்ணம் தீட்டும் பணியும் தச்சர் பணியும் சுங்க கட்டணத்தில் பணம் வசூல் செய்யும் பணியும் தான் செய்கின்றனர். ஆகையால் தான் இருமொழி கொள்கை போதுமானது என கூறினார்.
உருவாக்கி தந்திருக்கின்ற மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை
போக்குவரத்தை பற்றி உடனே அது சம்பந்தமான மீட்டிங்கை போட்டு வேகப்படுத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த அளவிற்கு ஆட்சி காலத்தில் செயல்படுகின்ற அவரையும் பாராட்டி முதலமைச்சர் அவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி.
ஒரு நிகழ்வு உங்களுக்கு சொல்றேன். என் வாழ்க்கை
கொடுங்காலூர் மாதுமாவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களை கௌரவப்படுத்தும் வகையில் அமைச்சர் அவர்கள் சால்வை அணிப்பார்கள்.
தான் இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற மாநிலம். பொருளாதாரத்திலே நாங்கள் தான் அதிகமாக பணத்தை கொடுக்கிற மாநிலம். ஜிஎஸ்டி என்கிற பேரிலே மாண்புமிகு மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி என்கிற பேரில் வசூல் செய்கிறீர்கள். இந்த பணத்தை அங்க எடுத்துன்னு போறீங்க. திரும்ப பணம் கொடு என்று சொன்னால் பணம் கொடுக்க நீங்கள் மறுக்கிறீர்கள். நீ வாங்குகிற பொருளுக்கு ஜிஎஸ்டி வரியை வசூலுக்காக அந்த பணம் டெல்லிக்கு போகிறது. இந்த ஊர்ல 100 ரூபாய் வசூல் செய்கிறார் என்று சொன்னால் அவர் நமக்கு திருப்பி கொடுப்பது 29 ரூபாய் கொடுக்கிறாங்க. வசூல் பண்றது 100, திருப்பி கொடுப்பது நமக்கு 29 ரூபாய்.
ஆக ஒரு ரூபாய் வசூல் பண்ணுகிறார்கள், திருப்பி கொடுக்கிற பொழுது 2, 3, 6, 7 என்று கொடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நம்மிடத்திலே ஒரு ரூபாய் வசூல் பண்ணா அவன் திருப்பி கொடுப்பது 29 பைசா கொடுக்கிறார். ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறீர்கள் என்று நாங்கள் கேள்வி கேட்டால் எங்களை ஈடி என்கிற பேரிலும் இன்கம் டாக்ஸ் என்கிற பேரிலும் மிரட்டி பார்க்கிறார். இதற்கெல்லாம் பயந்தவன் தமிழ்நாட்டு தமிழன் இல்லை. நாங்க மிசாவே பார்த்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமை அண்ணன் மு க ஸ்டாலின் மிசாவையே பார்த்தவர். இதை பற்றி கவலைப்பட மாட்டார். 4000 ஜீவ விருப்பத்தை தமிழ்ல தான் பாடுறோம். கோயிலுக்கு போய் அதெல்லாம் போடுறோம். நாமும் போட்ட கோயில் காஞ்சிபுரத்துல அங்க போய் 4000 திருவிபுரம் தானே பாடுறோம். எங்க ஒரு தம்பி கொண்டாந்து கொடுத்தார். 63 நாயன்மார், அற்புதமா ஒரு புத்தகத்தோட 63 நாயன்மார் 63 நாயன்மார் கேட்டா ரெண்டு முறை ஏலக்கார மாதிரி. 63 நாயன்மார்லயே பார்த்தீங்கன்னா சைவ குறவர்கள் 4 பேர், அவருக்கு தெரியாது. 63 நாயன்மார்ல சைவ குறவர்கள் 4 பேர். நான் சொல்ல சிவன் கோயில்லையும் வைஷ்ணவ கோயிலையும் போய் சோலி கே பீச்சே பீச்சே ஜோலி கே பீச்சே பீச்சேன்னு பாட முடியுமா? நல்லா யோசனை முடியுமா? அப்புறம் எதுக்கு எங்களை போய் நீங்க ஹிந்தி படின்றீங்க? ஆனால் என்ன எங்களுக்கு புரோஜனம்? யாரோ டீ கடையில பேசுறாங்க, உத்தரமேரூர்ல 2 பேரும் உட்காந்துன்னு படிச்சா என்னன்னு. படிச்சா நீ முட்டாளாயிடுவ. இருமொழி கொள்கையான காசு நிறைய கை நிறைய சம்பாதிக்கலாம், நம்ம பிள்ளையுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதை நாங்க சொல்றோம், இருமொழி கொள்கை வேணும், இந்தி வேணாம். இந்தி வேணாம்னா நீ கொளுத்து வேலைக்கு தான் போகணும், சென்ட்ரிங் வேலைக்கு தான் போகணும், இதுவும் கிடைக்கலாம் எங்க டோல்கேட் தான் பணம் வசூல் பண்ணணும், வேற வழி இல்லைன்னு நாங்க சொல்றோம். என்ன தப்பு? ஆனால் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுகிறார், நம்முடைய உயிர் மூச்சாக இருக்கிற இருமொழி கொள்கை ஒன்று தாய்மொழியான தமிழ், இன்னொன்று இணைப்பு மொழி ஆங்கிலம் என்று அழுத்தமாக சொல்லுகிறார்.